ஓம் கணபதி துணை. கௌடலீயம் பொருள்நூல். ஆசிரியர் வணக்கம். வெள்ளி வியாழன் விரைமலரடியிணை உள்ளுறவேத்துதும் உலகில் தெள்ளிதிர் பொருநூல் திகழ்தரற் பொருட்டே. சுக்கராச்சாரியார், ப்ரகஸ்பதி இவர்களுடைய திருவடி தாமரைகளை வணங்குகிறேன். இந்த நூல் இறுதி வடிவம் சிறப்புற பெற்று மக்கள் மத்தியில் பரவும் பொருட்டு அப்படின்னு சொல்கிறார். முதல் அத்தியாயம் அரசியல். அந்த செய்யுளுக்கு அவங்களே விளக்கம் கொடுத்துருக்காங்க. வெள்ளியும் வியாழனும் பொருள் நூலாக்கிய ஆசிரியர்களுள் தலைவராவர். இவ்விருவராலும் முறையே ஔஷனசம், உஷீனஸ் அதிலிருந்து ஔஷனசம், ப்ரகஸ்பதி அதிலிருந்து பார்கஸ்பத்தியம், தமிழில் பார்கற்பத்தியம்னு போட்டிருக்காங்க, என்னும் நூல்கள் இயற்றப்பட்டனவாம். இவற்றுள் ஔஷனசம் என்பதன் சுருக்கமே சுக்கிரநீதியாகும். உஷனஸ் சுக்கிரன். வெள்ளியும் பொன்னும் என்பார் விதிமுறை. கம்பர் யுத்த காண்டம் திருமுடிசூட்டுப்படலம் செய்யுள் 39 என்று கம்பர் குறித்தனவும் இந்நூல்களையேயாம். பொருள் மக்கள் வாழ்க்கைக்கு இன்றியமையாதது. அஃது ஈண்டு தனக்கு ஆதாரமாக உள்ள நிலத்தை குறிப்பதாகும். நிலம் மக்களையுடைத்து. அதனை கொள்ளுதல் காத்தற்குரிய வழிகளை கூறும் நூல்கள் பொருள் நூல்களாகும். முன்னை ஆசிரியர்கள் வெள்ளி வியாழன் முதலியோர். நிலத்தை கொள்ளுதல், அதனை காத்தல் என்னும் இவை குறித்து முன்னை ஆசிரியர்களால் எத்துணை பொருள்நூல்கள் கூறப்பட்டனவோ அவற்றை பெரும்பாலும் திரட்டி, பெரும்பாலும் என்றமையால் சிறுபான்மை சிற்சில இடங்களில் இவ்வாசிரியர் தங்கொள்கைகளையும் வெளிப்படுத்தியுள்ளார் என்பது புலனாகும்.
இப்பொருள் நூல் ஒன்று செய்யப்படுகின்றது. சுட்டு முன்னரே அறிவின் அமைந்து கிடந்தமையை உணர்த்தும். இதனால் இப்பொருள் நூல்னு சொன்னதுக்கு அது விளக்கம், ஒன்று அப்படின்னு சொன்னதுக்கு விளக்கம். இதனால் இவ் ஒரு நூலை ஆராயும் அளவில் முன்னைய ஆசிரியர்களின் கொள்கைகளையெல்லாம் எளிதிற் புலனாகும் என்பதை உணர்த்தும் முகத்தான் இந்நூற்கு முதநூல்கள் உண்டென்பதும் அம்முதநூல்களான் எய்தப்பெறாத சில பொருள்களும் இதன்கண் அறியப்படும் என்பதும் போதரும். அதிகரண பிரகரணங்களின் பெயர்க்குறிப்பு வருமாறு. ஏழாவது அடிக்குறிப்பு. இனி அப்பொருள் நூலின் அதிகரண பிரகரணங்களை பற்றிய இப்பெயர் குறிப்பு முறையே சுருக்கி கூறப்படும். ஓரின பொருளை விதந்து கூறுவது பிரகரணம் எனவும், ஒன்று முதல் பல பிரகரணங்களை உடையது அதிகரணமும் எனவும் கொள்க. இந்நூல் 15 அதிகரணங்களாகவும் 180 பிரகரணங்களாகவும் பகுக்கப்பட்டுள்ளது. அவற்றுள் முதலில் அவற்றின் பொருள், பெயர், முறை, அளவு என்னும் இவற்றான் மாணாக்கர்க்கு அறிவுறுத்தற் பொருட்டு பெயர்க்குறிப்பு கூறப்படுகின்றது. இந்நூற்கண்ணுள்ள 15 அதிகரணங்களுள் 1 முதல் 5 அதிகரணங்கள் 95 சூத்திரங்களை உடையனவாய் தந்திரம் என்னும் பொருள் பற்றியனவா. 6 முதல் 13 வரையுள்ள 8 அதிகரணங்கள் 81 சூத்திரங்களை உடையனவாய் ஆவாப்பம் என்னும் பொருள் பற்றினவாம். தந்திரம் தன்னோடு நலம் பெறுதற்குரிய செயல். ஆவாப்பம் பகை நாடு கோடற்குரிய உபாயம். 14ஆம் அதிகரணம் 3 சூத்திரங்களை உடையது. தந்திரம், ஆவாப்பம் என்னும் இவற்றிற்கு மிகவும் துணை நிற்பது. 15ஆம் அதிகரணம் ஒரு சூத்திரத்தை உடையது. இந்நூலில் எடுத்தாளப்படும் 32 தந்திர உத்திகளுக்கும் இலக்கணமும் உதாரணமும் காட்டி விளக்குவது. அரசன் தந்திரத்துக்கும் ஆவாப்பத்துக்கும் அதிகாரியே ஆவான். முதல் அதிகரணம் பயிற்சி பகர்தல். முதல் அதிகரணத்துக்கு தலைப்பு பயிற்சி பகர்தல்னு போட்டிருக்குது. அதுக்கு என்ன விளக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க.
பயிற்சி என்பது வித்தை முதலியவற்றை கற்றல். அதனை கூறுதலின் இது பயிற்சி பகர்தல் என்னும் பெயர்த்தாயிற்று. 1. வித்தை விளம்பல். 2. பெரியோர் இணக்கம். 3. பொறியடக்கம். 4. அமைச்சரை அமைத்தல். 5. மந்திரி புரோகிதரை அமைத்தல். 6. உபதைகளால் அமைச்சர் முதலியோரின் மனவியல்பு ஆராய்தல். 7. ஒற்றரை அமைத்தல். 8. ஒற்றாடல். 9. தன்னாட்டு நல்லவர் தீயவர் குழுக்களை காத்தல். 10. பகைவர் நாட்டு நல்லவர் தீயவர் குழுக்களை தன் வயப்படுத்தல். 11. மந்திராதிகாரம். 12. தூது விடுத்தல். 13. காவலன் புதல்வர் காப்பு. 14. விலக்கப்படும் மக்கள் வேந்தன்பால் ஒழுகல். 15. விலக்கப்படும் மக்கள் பால் வேந்தன் ஒழுகல். 16. அரசனது செயல்முறை. 17. அரண்மனை அமைத்தல். 18. தற்காப்பு. இதுக்கு விளக்கம். பயிற்சி பகர்தல் என்னும் முதல் அதிகரணத்துள் அடங்கிய பிரகரணங்களை கூறத் தொடங்குகிறார். பிரகரணத்தின் பெயர்களாகிய வித்தை விளம்பல் முதலிய இவையெல்லாம் சூத்திரங்களாகவே கொள்ளப்படும். சில்வகை எழுத்திற் பல்வகை பொருளை செவ்வநாடியிற் செறித்து இனிது விளக்கி திட்பநுட்பம் சிறந்திருத்தலின் வித்தை விளம்பல் என்னும் இது சூத்திரமே ஆகும். இதன் பொருளையே பின்னர் 3 அத்தியாயங்களால் இவ்வாசிரியர் மிக முயன்று விரைத்துரைப்பர். ஆதலின் அவ்விரிவுரையே இதற்கு அகல உரையாம். ஆதலின் அவ்விரிவுரையே இதற்கு அகல உரையாம் நிலையில் அமைந்துள்ளது. இங்ஙனமே பெரியோரிணக்கம் முதலியனவும் சூத்திரங்களாம். மற்றைய அதிகரணங்களில் கூறப்பட்டவற்றிற்கும் இஃது ஒக்கும். இஃது கருதியன்றே இந்நூலின் இறுதியில் விஷ்ணுகுப்தன் தானே சூத்திரமும் பாஷ்யமும் இயற்றினன் என்று கூறியது பொருத்தமாதல் அறிக. அதிகரண இயல்பு இயைபு, பிரகரண இயைபு முதலியன அவ்வவ் அதிகரண பிரகரணங்களின் தொடக்கத்தில் கூறப்படும். கல்வி அறிவும் உலகியல் அறிவும் இல்லாத அரசன் தன் நாட்டை காத்தற்கு தகுதியற்றவனாவான். ஆதலின் கல்வி பயிற்சியின் இன்றியமையாமை நோக்கி முதலில் வித்தை விளம்பல் என்னும் பிரகரணம் கூறப்பட்டது.
மந்திரி புரோகிதரை அமைத்தல் 5 அப்படின்னு போட்டிருந்தது. மந்திரி அமைச்சர் தலைவன். 6 உபதைகளால் அமைச்சர் முதலியோரின் மன இயல்பு ஆராய்தல்னு சொல்லியிருந்தது. உபதை அப்படின்னா உபதா அப்படின்னு சமஸ்கிருதத்தில் சொல்லப்படுது. மறைவிற் செய்யும் சோதனை. திருவள்ளுவர் தேரான் தெளிவும் தெளிந்தான் கண்ணையுறவும்னு சொல்லுவார். பரீட்சை வச்சு தேர்ந்தெடுக்கிறது அப்படின்னு சொல்லலாம். 7, 8 ஒற்றரை அமைத்தல் ஒற்றாடல். ஒற்றர் அரசர்க்கு வேண்டும் செய்திகளை மறைவிற் சென்று அறிந்து கூறுவோர். அன்னாரே அமைச்சருடன் கூடிய அரசன் கட்டளையிடுதலும் அரசன் தனியே கட்டளையிடுதலும் ஆகிய வேறுபாடு பற்றி முறையை 2 பிரகரணங்களாக கூறினார். இந்த ஒற்றர்களில் 2 விதமான நடைமுறை இருக்கிறதுனால 2 தலைப்பு கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்கிறார். தன்னாட்டு நல்லவர் தீயவர் குழுக்களை காத்தல் 9, அதுக்கு விளக்கம் சொல்கிறாங்க. நல்லவர் பகைவரால் வேறுபடுக்கத்தகாதவர், பகைவர்களால் மண்டையை கழுவ முடியாதவங்க. அரசன்பால் அன்புள்ளவர். தீயவர் பகைவரால் வேறுபடுக்கத்தக்கவர், வெகுளி பொருளாசை முதலிய குற்றமுடையார். இவர்களை காத்தலாவது நல்லோரை பட்டம் பரிசு முதலியன உதவி மேன்மேலும் சிறப்பித்து பகைவரான் வேறுபடுக்கப்படாத நிலையில் வைத்தலும், தீயோரை அவர்பால் உள்ள வெகுளி முதலிய குற்றங்களை உபாயத்தான் விலக்கி பகைவர் சூழ்ச்சி வயப்படாதிருக்கச் செய்தலுமாம். அடுத்தது 10 பகைவர் நாட்டு நல்லவர் தீயவர் குழுக்களை தன் வயப்படுத்தல். நல்லவர் தீயவர்களின் இயல்பு மேற்கூறப்பட்டது. அவர்களை தன் வயப்படுத்தலாவது அன்னார்க்கு ஏற்ற பெற்றி சூழ்ச்சி மேற்கொண்டு பகையரசனின் வேறுபடுத்து தன்வயப்படுத்தல். 11 மந்திர அதிகாரம். மந்திரம்னா என்ன அப்படின்னு சொல்கிறாங்க. மந்திரம்னா சூழ்ச்சின்னு சொல்லலாம். மந்திரம் அரசன் தான் செய்ய கருதும் காரிய தொடக்கத்தில் அது நிறைவேறுவதற்குரிய வழிகளை ஆராய்தல். தன்னாடு காத்தலும் பிறநாடு கோடலும் அரசர்க்குரிய தொழில். அது மந்திரத்தை பற்றி நிகழ்வதாம். மந்திரம் சூழ்ச்சி.
13. காவலன் புதல்வர் காப்பு. காவலன் புதல்வர் காப்பு என்பதற்கு அரசன் தன் மக்களால் தனக்குக் கேடு வராமல் காத்துக் கோடல் எனவும், பகைவரால் வேறுபடுக்கப்படாமல் தன் மக்களைக் காத்தல் எனவும் பொருள் கொள்ளலாம். முன்னையது சிறந்தது. 14. விலக்கப்படும் மக்கள் வேந்தன்பால் ஒழுகல். அரசன் தன் புதல்வர் பலர் அரசுரிமைக்குத் தக்காராக அவருள் ஒருவனை அமைத்துழி மற்றையோர் அவ்வுரிமையினின்றும் விலக்கப்பட்டவராவர். அங்ஙனம் விலக்கப்பட்டார் அரசனிடத்து ஒழுக வேண்டும் முறையைக் குறிப்பதாகும். 14. 18. தற்காப்பு. தற்காப்பாவது அரசன் பகைவர் முதலியோரால் தனக்குக் கேடு நேராவண்ணம் தன்னைக் காத்துக் கோடல்.